GODWIN JOHN MINISTRIES வழங்கும் தினம் ஒரு சத்திய வார்த்தை. இந்த ஆடியோ நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
மகிழ்வோம் மகிழ்வோம் தினமாக மகிழ்வோம், இயேசுராஜன் நம் சொந்தமாயினார். இந்த பாதளத்தின் சொந்தக்காரர் அவர், இந்த உள்ளத்தின் சொந்தமானார். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதளத்தின் சொந்தக்காரர் அவர், இந்த உள்ளத்தின் சொந்தமானார். சின்னஞ்சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார். தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்று உரைத்தார். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதளத்தின் சொந்தக்காரர் அவர், எந்த உள்ளத்தின் சொந்தமானார்.
நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். GODWIN JOHN MINISTRIES தொகுத்து வழங்கும் தினம் ஒரு சத்திய வார்த்தை. இந்த ஆடியோ நிகழ்ச்சிக்கு உங்களை இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த நாளுக்குரிய தியானத்தின் தலைப்பு ரட்சிக்கப்படுவது என்றால். அருமையானவர்களே, முதலாவதாக நாம் யாருமே இயற்கையாக தேவனுடைய வழிகளில் நடந்து தேவனை கனப்படுத்த இயன்றவர்கள் அல்ல. நாம் யாருமே தேவன் விரும்புகின்ற விதமான சுவாபங்களோடு வாழ்ந்து காட்டி கர்த்தரை கௌரவிக்க இயன்றவர்கள் அல்ல. நாம் யாருமே பரிசுத்தமான தேவனுடைய பார்வையில் பரிசுத்தமாக பார்க்கப்படும் ஒரு இயற்கையான பரிசுத்த நிலைமையோடு பிறக்கவில்லை. ஆனால் நாம் இவ்விதமானதோர் பரிசுத்த உயர்நிலையோடு வாழ்வதுதான் தேவனை உண்மையாக கனப்படுத்த முடியும் என்று யோவான் 15:8 படிக்கிறோம்.
நாம் நம்முடைய இயற்கையான இயலாத நிலையை உணர்ந்து கொண்டு நமக்கு தேவையான உயர்ந்த பரிசுத்த நிலையை முக்கியமாக எண்ணி தேடுவோமானால் தேவன் கிருபையினால் நம்மை அந்த வித உயர் நிலைக்கு கொண்டு செல்வார். அப்படியானால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை வேத வார்த்தைகளின் வெளிச்சத்தில் கண்டுகொள்வோம். முதலாவதாக நம்மை நாம் பாவிகள் என்று அடையாளம் காண வேண்டும். நாம் நம்முடைய ஆன்மீக செயல்கள், பக்தி நடவடிக்கைகள், வழிபாட்டு செயல்கள், ஆராதனை பழக்க வழக்கங்கள், பக்தி ஒழுங்குகள் போன்ற ஆன்மீக தோற்றம் தரும் உடைகளை எல்லாம் ஒருபுறம் வைத்துக் கொள்வோம். உண்மையில் நான் எப்படி, என்னுடைய குணங்கள் எப்படி, என்னுடைய இயல்புகள் எப்படி, என்னுடைய மன நிலைமைகள் எப்படி, என்னுடைய நோக்கங்களின் தன்மைகள் எப்படி என்பதையெல்லாம் நான் உற்று கவனிக்க வேண்டும். இப்பொழுது என்னுடைய உண்மையான நிலைமை எனக்கு தெரியும். நான் இன்னும் பாவி என்ற நிலைமையில்தான் இருக்கின்றேனா இல்லையா என்பது உங்களுக்கு நிச்சயமாக விளங்கும். அது சரி, நான் பாவியா இருந்தால் என்ன பிரச்சனை? பாவி என்றால் தேவனுக்கு பிரியமாக வாழ இயலாதபடி செய்யும் பாவம் என்ற தீய வல்லமையினால் இயக்கப்படும் விதமாக நாம் இருப்பதாகும். பாவம் என்ற தீய வல்லமை ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இயற்கையாகவே இருக்கின்றது. இதனுடைய வேலை என்னவென்றால் நாம் தவறாக செயல்படும்படி உந்தி ஏவி விடுவதுதான் பாவத்தின் வேலை. ஒரு மனிதனுக்குள் கேன்சர் இருந்தால் அவன் எவ்வளவு உடற்பயிற்சி செய்தாலும் எப்படிப்பட்ட நல்ல உணவுகளை சாப்பிட்டாலும் அது ஆரோக்கியமாக அது அவனை வாழ விடாது. பாவம் என்ற தீய வல்லமையும் அப்படித்தான் அருமையானவர்களே. அது உள்ளே இருக்கும்போது நாம் எவ்வளவுதான் ஆன்மீக ஈடுபாடுகளோடு இருந்தாலும், நாம் எவ்வளவுதான் நல்ல ஒழுக்கங்களோடு வாழ விரும்பினாலும் அது சரியாக வாழ விடாது. நாம் தவறாக சிந்திக்கவும், தவறாக ஆசைப்படவும், தவறான சுவாபங்களோடு வாழவும், தவறான செயல்களை செய்யவும், தவறான பழக்க வழக்கங்களை சிக்கிக்கொள்ள தூண்டுவதுமே பாவம். பாவத்திற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? நான் பாவத்திற்கு அடிமையாயிராமல் அதனை மேற்கொண்ட தேவனுடைய பார்வையில் சரியாக தோன்றத்தக்க நல்லதோர் வாழ்க்கையை வாழ ஆசைப்பட வேண்டும். இதுவரையிலும் நான் வாழ்ந்த வாழ்க்கை பாவமான ஒரு வாழ்க்கை தான் என்று உணர்ந்து அதற்காக உண்மையாக மனம் வருந்தி பாவ மன்னிப்பை தேவனிடம் பெற்றுக்கொள்ள வேண்டும். எபேசியர் 1:7 அது நமக்கு கற்றுத்தருகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களை மன்னிக்கின்றவராகவும் பாவத்திற்கு அடிமையாயிராமல் ரட்சிக்கிறவராகவும் பரிசுத்தமாக வாழ்வதற்கு தேவையான அந்த தேவனுடைய பரிசுத்த ஆற்றலை தருகின்றவராகவும் உள்ளார். அவரே அன்றி இந்த பூமியில் இந்த விதமாக நம்மை விடுவித்து காத்து வழிநடத்த வேறு யாரும் இல்லை என்று பரிசுத்த வேதாகமம் அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தின் மூலமாக நமக்கு கற்றுத்தருகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் அவருக்குள் நாம் நமக்குள் அழைக்க வேண்டும், அவரை நமக்குள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவரை நமக்குள் செயல்பட எதிர்பார்க்க வேண்டும் என்று யோவான் 1:12, எபேசியர் 3:20 படிக்கிறோம். அவரால் வருகின்ற ரட்சிப்பு அல்லது பாவ விடுதலையை நாம் கேட்கும் போது அவர் நமக்குள் வந்து நம்மை மன்னிப்பதோடு பாவமினி மேற்கொள்ளாதிருக்கும் கிருபையையும் தருகின்றார். அருமையானவர்களே, இயேசுவை அழைப்பது என்றால் என்ன? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாவத்திலிருந்து நம்மை மீட்டுக் கொள்ள வந்த இரட்சகர் என்று பரிசுத்த வேதாகமம் 1 தீமோத்தேயு 1:15 சொல்லுகிறது. அவரை ஜெபத்தின் வாயிலாக நமக்குள் வந்து நம்மை ரட்சிக்க அழைக்க வேண்டும். இரட்சகராகிய இயேசுவே, நான் இதுவரை செய்த பாவங்களுக்காக வருந்தி மன்னிப்பை பெற்றுக்கொள்கிறேன். இனி நான் பாவம் செய்யாமல் வாழ்ந்திட நீர் என்னோடு இருந்து எனக்கு உதவி செய்ய வேண்டுகிறேன் என்ற விதமாக நீங்கள் ஜெபிக்கலாம். இனி என்றும் இயேசுவோடு இணைந்து வாழ்கின்ற தேவனுக்கேற்ற பரிசுத்த வாழ்க்கை வாழ நம்மை அவருக்கு அர்ப்பணிக்க வேண்டும். நாம் ரட்சிக்கப்பட்டு விட்டோம் என்பதை நாம் எப்படி அறிந்து கொள்வது? நம்மை பாவத்திலிருந்து ரட்சிக்க இயேசுவை நமக்குள் அழைத்தால் அவர் நமக்குள் வர வேண்டும். ஏனென்றால் அவர் இரட்சகராக தம்மை வெளிப்படுத்தி இருப்பதால் நாம் அழைத்தால் அவர் நிச்சயம் வருவார். எப்படி அதை அறிந்து கொள்வது? அது விசுவாசத்தின் வழியாகத்தான். அதாவது நாம் அவரை அழைத்தால் வருவாரா வரமாட்டாரா என்றெல்லாம் பார்க்க தேவையில்லை. அவர் நிச்சயம் வந்திருப்பார் என்பதுதான் விசுவாசம். நாம் அவர் நமக்குள் வந்துவிட்டதை தரிசித்து அல்ல, அவர் அவருடைய மாறாத வார்த்தைகளின்படி வந்திருப்பார் என்ற விசுவாசத்தால் தான் அறிய முடியும். எபேசியர் 1 வசனங்கள் 13-14 சொல்லுகிறது, நீங்களும் உங்கள் ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகளான போது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள். அவருக்கு சொந்தமானவர்கள் அவருடைய மகிமைக்கு புகழ்ச்சியாக மீட்கப்படுவார்கள் என்பதற்கு ஆவியானவர் நம்முடைய சுதந்திரத்தின் அச்சாரமாய் இருக்கிறார் என்று கற்றுக்கொள்கிறோம். இயேசுவை இரட்சகராக விசுவாசித்து வாரும் என்று அழைத்த எவரும் அவர் நிச்சயமாக வந்திருப்பார் என்று விசுவாசிக்க வேண்டும். அவர் வந்துவிட்டார் என்று விசுவாசித்தால் அவர் நம்மை மன்னித்து விட்டார் என்றும் அவர் நம்மை ரட்சித்து விட்டார் என்றும் இனி பாவத்தை மேற்கொள்ளும் கிருபையை தொடர்ந்து தருவார் என்றும் விசுவாசிக்க வேண்டும். விசுவாசம் என்றால் பொய்யுரையாத தேவன் எதை செய்வேன் என்று சொல்லியிருக்கிறாரோ அவரை விசுவாசிக்கும் போது அவ்விதமாக அவர் செய்யாமல் இருக்க மாட்டார் என்று முழுமையாக நம்புவதாகும். இப்போது இயேசு நமக்குள் வந்துவிட்டார், பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டது, நாம் ரட்சிக்கப்பட்டு விட்டோம், பாவத்தை ஜெயிக்கும் கிருபை கிடைத்து விட்டது என்று நாம் நம்ப வேண்டும், விசுவாசிக்க வேண்டும். அருமையானவர்களே, ரட்சிக்கப்பட்டோம் என்று உறுதிப்படுத்திக் கொள்வது எப்படி என்று யோசித்துக் கொண்டிருக்கிறீர்களா? தேவன் உண்மையுள்ளவர், அவர் வார்த்தையின்படி செயல்படுகின்றவர். எண்ணாகமம் 23:19, 1 சாமுவேல் 15:29 வாசித்து பாருங்கள். அவரை ஒருவர் உண்மையாக தனக்குள் அழைத்திருந்தால் அவர் அங்கு வந்திருப்பார். அவரால் வருகின்ற பாவ மன்னிப்பை உண்மையாக தேடியிருந்தால் அங்கே பாவ மன்னிப்பு நடந்திருக்கும். பாவ மன்னிப்பு நடந்திருந்தால் இனி பாவத்தை மேற்கொண்டு வாழ்வதற்காக தேவன் வாக்குத்தத்தம் செய்திருந்த பரிசுத்த ஆவியின் செயல்பாடு ஆரம்பித்திருக்கும். பரிசுத்த ஆவி ஒருவர் தேவனால் மன்னிக்கப்பட்டு விட்டதையும் தொடர்ந்து தேவன் அவரை சரியான வழிகளில் நடத்த சித்தமாயிருப்பதையும் அவருக்குள் உறுதிப்படுத்துகின்றது.
பரிசுத்த ஆவி ஒருவர் தேவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதையும் இப்போது அவர் தேவனுக்கு பிள்ளையாய் இருப்பதையும் உறுதிப்படுத்துகிறது என்று ரோமர் 8 வசனங்கள் 15 முதல் 17 வரையிலும் படிக்கிறோம். சொல்லுகிறது, அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிடப்படுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். நாம் தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார். நாம் பிள்ளைகளானால் சுதந்திரரும் ஆமே, தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரரும் ஆமே. கிறிஸ்துவுடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட பாடுபட்டால் அப்படியாகும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இவை எல்லாவற்றையும் எப்படி உண்மையான அனுபவங்களாக காண்பது? ஒருவர் தன்னை மன்னிக்கும்படி கர்த்தரிடம் ஜெபிக்கும் போது அவர் மன்னிக்கப்பட்டு விட்டதாக விசுவாசிக்க வேண்டும். மன்னிப்பை தொடர்ந்து அதற்கு சான்றாகவும் பாவி என்ற பழைய நிலையிலிருந்து தேவனுடைய பிள்ளை என்ற புதிய நிலைக்கு வந்து விட்டதாக விசுவாசிக்க வேண்டும். அதற்கு அடையாளமாக பரிசுத்த ஆவி தரப்பட்டு விட்டதாகவும் விசுவாசிக்க வேண்டும். நான் மனம் திரும்பி விட்டேன், நான் பாவ மன்னிப்பு பெற்றுவிட்டேன், நான் இரட்சகரை எனக்குள் பெற்றுவிட்டேன், நான் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டேன், நான் தேவனுடைய பிள்ளையாகிவிட்டேன், நான் பாவத்தை ஜெயிக்கும் ஆற்றலை பெற்றுவிட்டேன், நான் இனி பரிசுத்தமாக வாழ முடியும் என்ற விசுவாசத்துடன் அறிக்கை செய்து அந்த விசுவாச அறிக்கையை சார்ந்து மேற்கண்டவைகளை நமக்குள் அனுபவிகளாக நாம் காண முன்வர வேண்டும். கர்த்தர் என்னை மன்னித்து விட்டாரா? பரிசுத்த ஆவியை நான் பெற்றுக்கொண்டேனா? பாவத்தை நான் மேற்கொண்டு வாழ முடியுமா? நான் தேவனுடைய பிள்ளையாகி விட்டேனா? இனி நான் பரிசுத்தமாக வாழ இயலுமா என்பது போன்ற சந்தேக கேள்விகளை எழுப்பாமல் விசுவாசத்தினால் இவை யாவும் நடந்தாகி விட்டது என்று உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆனால் தொடர்ந்து இந்த விசுவாசத்தின் அடிப்படையில் செயல்படவும் மேலான அனுபவங்களை எதிர்பார்க்க வேண்டும். அருமையானவர்களே, ரட்சிக்கப்பட்டதின் பின் விளைவுகள் என்ன என்றால், ரட்சிக்கப்பட்ட ஒரு மனுஷன் மறுபடியும் பிறத்தல் என்ற அனுபவம் பெற்றவன். அவன் இப்பொழுது தேவனுடைய பிள்ளை. ரட்சிப்பின் அனுபவம் ஒரு மனிதனுக்குள் ஆவிக்குரிய இயற்கையையும் ஆவிக்குரிய தன்மையையும் உருவாக்கும். அதனால் இப்படிப்பட்ட ஒரு அனுபவங்கள் அவனுடைய வாழ்க்கையில் உண்டாகிறது. முதலாவதாக அவன் பாவ சுமை, குற்ற உணர்வின் சுமை ஆகியவற்றிலிருந்து முற்றிலும் விடுவிக்கப்பட்ட உணர்வை பெறுகிறான். இரண்டாவதாக அவனுக்குள் பாவத்தை ஜெயிக்க முடியும் என்ற நம்பிக்கையும் பாவத்தை எதிர்க்கும் ஒரு ஆவிக்குரிய மனநிலையும் தோன்றும். மூன்றாவதாக அவனுக்குள் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்ற ஆவிக்குரிய வலிமையான விருப்பம் தோன்றும். அவன் தேவனுடைய பிள்ளை. நான்காவதாக அவன் தேவனுடைய பிள்ளை என்ற நம்பிக்கையை பெறுவதோடு தேவனை தேடுகின்ற ஆவிக்குரிய ஆர்வத்தையும் தீவிரமாக பெறுகிறான். ஐந்தாவதாக இதுவரையிலும் பாவத்தை எதிர்ப்பதும் பரிசுத்தமாக வாழ்வதும் இயலாத விஷயங்களாக இருந்தன. இப்பொழுதோ அவை கடினமாயிருந்தாலும் சாதிக்க இயலும் என்ற விசுவாசத்தோடு செயல்படும் மனநிலை தோன்றும். ஆறாவதாக அவன் தேவனுடைய பிள்ளை என்ற நிலைமையை பெற்றதாலும் தனிமை உணர்வின் தாக்குதல்களிலிருந்து விடுதலையாகி தேவ ஐக்கியத்தினால் சமாதானத்தோடு வாழ முடியும். ஜெபிப்போமா? நல்ல ஆண்டவரே, ரட்சிக்கப்படுவது என்றால் என்ன என்று சொல்லி அழகாக வேதத்தின் பிரமாணங்களின்படி கற்றுத்தந்தீர். ஸ்தோத்திரம் அப்பா.
இன்று ஆண்டவரே ரட்சிப்பை சுதந்திரமாக ஏற்றுக்கொண்டிருக்கிற அருமையான பரிசுத்தவான்களை உம்முடைய கரங்களை தந்து செபிக்கிறேன். ஆண்டவரே, அவருடைய பின் விளைவுகள், ரட்சிக்கப்பட்டதின் விளைவுகளாக எல்லா ஆசீர்வாதங்களையும் அவர்கள் தொடர்ந்து பெற்றுக்கொண்டு வாழ அவர்களை ஆசீர்வதித்து செபிக்கிறேன். மன சந்தோஷம், சமாதானம் தொடர்ந்து நிறைவாக இருக்கட்டும். எல்லா துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலமே பிதாவே, ஆமேன்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன்.
எந்த சூழ்நிலையும் அவர் அன்பினின்று என்னை பிரிக்காது காத்துக் கொள்வார். என்னை நம்பி அவர் தந்த பொறுப்பதனை அவர் வரும் வரை காத்துக் கொள்வேன். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதளத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தின் சொந்தமானார். அவர் வரும் நாளிலே என்னை கரமசைத்து அன்பாய் கூப்பிட்டு சேர்த்து கொள்வார். அவர் சமூகம் அதில் அங்கே அவருடனே ஆடி பாடியே மகிழ்ந்திடுவேன். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதளத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தின் சொந்தமானார்.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உங்களை நாங்கள் மனமாற ஆசீர்வதிக்கிறோம்.